ஏன்னா ரூபா விஷயத்தை பேசிட்டீங்களே, பத்திரத்தை வச்சு ரூபா தருவாங்கல்ல. என் பிள்ளை கல்யாணத்துக்கு நான் இதை நம்பிதானே இருக்கேன். எனக்கு வேற வழியே இல்ல. சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கணும். அவளுக்கு இருபத்தொன்பது வயசு முடிய போகுது இன்னும் ரெண்டு மாசத்துல. அதுக்கடையில கல்யாணத்தை முடிச்சிடணும்னே. இந்த ரூபாயை தான் ரொம்ப எதிர்பார்த்து இருக்கேன். இந்த வயசான காலத்துல நான் யார்கிட்ட போய் என்னன்னு கேட்க முடியும்னு சொல்லுங்க. ஏதோ வீடுன்னு இருக்கிறதுனால பிரச்சனை எல்லாம் பேசிட்டீங்களா?
அட ஆமா கணேசா, எல்லாம் பேசியாச்சு. எல்லாம் போன்ல நேரத்தை சொல்லிட்டேன். அவர் பத்திரம்னா வந்துருன்னு சொன்னாரு. அதெல்லாம் நீ கவலைப்படாத. எனக்கு பெரிய பெரிய ஆளுகள்லாம் பழக்கம். ஒரு போன் போட்டா போதும், வீடு தெரிய ரூபா கொண்டு தந்துருவாங்க. இருந்தாலும் நம்ம முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, பத்திரமா கொண்டு கொடுத்து அவங்களும் சரி பார்க்கணும்ல. ரூபா தந்து அப்புறம் நாளைக்கு ஏமாத்திட்டு வச்சுதான் பேசக்கூடாதுல்ல. அதான் கண்டிப்பா தருவாங்க, கவலையப்படாத. ஆ வாங்க வாங்க. நீங்க சொன்னது இவர் தானா? ம் வீடு எப்படி உங்க பேர்ல தானே இருக்கு? அண்ணன் தம்பி அப்படி இப்படி எதுவும் பிரச்சனை எதுவும் வராத நாளைக்கு? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. அண்ணன் தம்பி அப்படி எந்த பிரச்சனையும் கிடையாது. இது அவன் உழப்புல வாங்கின வீடு, அதனால யாரும் வந்து கேட்க போறதும் இல்ல, கேட்கறதுக்கு ஆளும் இல்ல. இதுக்கு வைக்கணும் உனக்கு அவசியம் இல்ல. அவ பிள்ளைக்கு நகை நட்டு கொஞ்சம் கூட போகணும்னு ஆசைப்படுதான், அதுக்காக தான். அதுக்கு இல்ல, எல்லாம் கேட்டுக்கணும்ல. நாளைக்கு துட்டனமா கொடுத்துருவோம். அப்புறம் தம்பி அண்ணன் ஏன்டா கேட்காம எது கொடுத்தீங்க, பத்திரத்தை கொடுங்கன்னு வந்து கேட்டா வீண் பிரச்சனை இல்ல. அதனால யார்ட்டையும் இப்போ அவ்வளவா பத்திரம் வாங்குறது இல்ல. எப்படி நிறைய பிரச்சனை நாங்க பார்த்தாச்சு. சரி நீங்க நமக்கு வேண்டப்பட்டோர்ல, போன்ல சொன்னீங்கல்ல, அதான் சரி அப்படின்ட்டு. இல்ல இல்ல தம்பி, அதெல்லாம் நல்ல ஆளு, வட்டி மாசம் ஒழுங்கா கட்டிடுவாரு. மத்தபடி உள்ளதெல்லாம் நீங்க சொல்லிடுங்க. நான் பத்திரத்தை வச்சு ரூபா கொடுப்பாங்க அப்படின்ட்டு தான் கூட்டிட்டு வந்தேன். நீங்க விவரத்தை சொல்லிக்கோங்க. நம்மள்ட்ட வட்டி எல்லாம் குறவுதான், வெளியே கொடுக்கறத விட நம்ம குறவா தான் கொடுக்குறோம். இந்த பத்து பைசா வட்டி. நீங்க மாசம் தோறும் வட்டியை ஒழுங்கா கட்டிடணும். ரெண்டு மாசம் டைம், மூணாம் மாசம் வட்டி கட்டலைன்னா அதுக்கப்புறம் நாங்க ஸ்டெப் எடுப்போம். அதையும் சொல்லிக்கிட்டோம். நான் தொழில்னா அது கராலா இருப்போம், அது அந்த அண்ணனுக்கே தெரியும். ஆமாப்பா, எல்லாம் சொல்லிதான் கூட்டிட்டு வந்திருக்கேன். வட்டியெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம், அதெல்லாம் ஒழுங்கா கட்டிடுவாரு. அவருக்கு கொஞ்சம் பென்ஷன் ரூபா வரும், அதை வச்சு கட்டிடுவாரு. அப்படி இல்லாட்ட பிரச்சனை இல்ல. அவர் மகளுக்கு தான் இந்த வீடையும் எழுதணும்னு இருக்கு. கல்யாணம் முடிச்சா வேணா மருமகன் கட்டிட்டு போறான் அப்படிதான்.
இல்லனே இல்ல, நான் கட்டிடுவேன், கவலையே பட வேணாம். இது என் மகளுக்கோ என் மருமகனுக்கோ யாருக்கும் தெரியாது. தெரியாம தான் நான் கொடுக்குறேன். அதே மாதிரி எப்படி தெரியாம வாங்குவேனோ அதே மாதிரி துட்டையும் ஒழுங்கா கொடுத்து என் வீட்டை மீட்டுருவேனே.
அப்படியா? சரி தம்பி, ரொம்ப நல்லது. சரி நீ கொஞ்சம் வெளியே இரு கணேசா, நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன். இன்னொரு இடம் விஷயமா பேசணும், பேசிட்டு வரேனே. அப்புறம் பார்ட்டி எப்படினே, எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல? அட ஒரு பிரச்சனையும் இருக்காது. நான் யாருமே அஞ்சாயிரம் கூட்டிட்டு வந்தோம்ல, அந்த மாதிரிதான். வட்டி கட்டலைன்ட்டு வையேன், வீடை சப்தி பண்ணாலும் அவங்களுக்கு பேசுறதுக்கு ஆள் எதுவும் கிடையாது. அதனால ஒரு பிரச்சனையும் வராது. துட்டெல்லாம் ஒழுங்கா கட்டிடுவான். கட்டலைன்னா நீ என்ன முடிவு எடுப்பியோ அதை எடுத்துக்க. எல்லாம் சரின்ட்டு தானே பத்திரத்துல சைனை போடுவான். அப்புறம் எனக்கு கமிஷன் துட்டு கொடுக்கேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். மாவா மரமெல்லாம் வந்திருக்காங்க, கொஞ்சம் ஆட்டுக்கறியெல்லாம் எடுக்கணும், கையில துட்டு எதுவும் இல்ல. ரூபா தானே, நான் உங்களுக்கு ரூபா தரமாட்டேன்னா என்ன? பொறுங்க, இந்த பத்திரத்தை என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டு அவருக்கு ரூபா கொடுப்போம்ல, அப்பவே உங்களுக்கு கமிஷன் கொடுத்துறேன். இப்போதைக்கு தர முடியாது.
இந்த மேடம் டூரு டூருன்னு சொல்லுதாங்களே தவிர எந்த ஊருக்கு போகணும் எப்படின்னு ஒன்னும் சொல்ல மாட்டேங்காங்க. அப்புறம் கேட்டா எலெக்ஷன் வரப்போது எலெக்ஷன் முடிஞ்சுன்னு சொல்லுவாங்க. அப்பா டூருக்காக போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலான்னு பார்த்தா செம போர் வர வர காலேஜே.
ஆமா, இப்ப எலெக்ஷன் வைப்பாங்கல்ல, எலெக்ஷன் முடிஞ்சோன்னா டூர் கூட்டிட்டு போவாங்களா இருக்கும். இனி எப்படி பார்த்தாலும் டூ மந்த்ஸ் இருக்கானு செய்து, இன்னும் ஒன் வீக்ல எலெக்ஷன் வந்துருமே. பூமாரி, நீ டூருக்கு வருவீங்களா? நான் எங்க வீட்டுல கேட்டிருக்கேன், பாப்போம்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு ரூபா என்னன்னு கேட்டாங்க. அதெல்லாம் இன்னும் சொல்லல. ஃபர்ஸ்டே அவங்க சொன்னா கூட வீட்டுல எல்லாம் சொல்லி எடுத்து கொஞ்சம் ரூபாயாவது ரெடி பண்ணி வைக்கலாம். அதுவும் சொல்ல மாட்டாங்க.
நான் எங்க வீட்டுல பேசியிருக்கேன், எங்க வீட்டுல வேண்டான்னு சொல்லிட்டாங்க. என்ன செய்யன்ட்டு தெரியல. எப்படியாவது எங்க அண்ணியெல்லாம் ஐஸ் வச்சு கேட்டு போகணும். நான் கொடைக்கானல் இருக்கேன் போயிருக்கேன். கொடைக்கானல் தானே சொன்னாங்க இன்னைக்கு. பூ நினைக்க மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. அவங்க டைமுக்கு டைம் பிளேஸ் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு கொடைக்கானல் சொன்னாங்கல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஊட்டிக்கு போற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் எலெக்ஷன்லாம் முடிஞ்சாதான் கரெக்டா தெரியும் எந்த இடம்ட்டு.
சரிடி, ஜெராக்ஸ் இருக்க கொடுத்துருந்தேன் ப்ராஜெக்ட்டுக்கு. இப்ப போய் வாங்கினாதே. நாலு மணிக்கு போனா அந்த ஆள் இருக்கவும் மாட்டாரு, வெயிட் பண்ணிட்டே நிக்கணும். நான் போய் இப்ப வாங்கிட்டு வந்துடுறேன். வரியா வர்ஷிகா?
ஓகேடி, நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், வா. அப்படியே ரவுண்ட் போயிட்டு ஆளுக்கு ஒரு ரோஸ் மில்க் வாங்கி குடிச்சிட்டு வரலாம். ரேகா, நீ டூருக்கு வர மாட்டியா? வாயேன் ரேகா, எல்லாரும் போலாம், ஜாலியா இருக்கும். எங்க வீட்லயே விடாது டவுட் தான், இருந்தாலும் நான் கேட்டு வச்சிருக்கேன், நீயும் வாயேன்.
எங்க வீட்டுல கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி கேட்டா கண்டிப்பா விட தான் செய்வாங்க. எனக்கு தான் வர கொஞ்சம் போர் அடிச்சாப்ல இருக்கு. சரி பார்க்கலாம். உம் இவட்ட யுகனை பத்தி கொஞ்சம் கேட்கணும். அப்புறம் பூமாரி, யுகன் என்ன கிளாஸ்ல இப்ப பார்க்க முடியல? த்ரீ டேஸ் கிட்ட லீவ் ஆயிடுச்சுல, என்ன எதுவும் உடம்பு எதுவும் முடியலையா?
இல்ல ரேகா, உனக்கு விஷயமே தெரியாதா? யுகனுக்கு அண்ணன் இருக்காங்க போல, வெளிநாட்டுல இருக்காங்களாம், இப்ப இருந்தே வந்திருக்காங்களாம். அதான் அவங்க அண்ணன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு டூ டேஸ் வர மாட்டேன்னா நாளைல இருந்து தனியமா காலேஜ் வந்துருவான்ட்டு நினைக்கிறேன்.
ஓ, யுகனுக்கு அண்ணனா இருக்காங்களா? நான் ஒரே பையன் நினைச்சேன். அப்புறம் யுகனோட கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருக்குதா அவன்கிட்ட? இல்ல அவனும் நானும் ப்ராஜெக்ட்ல ஒரே இதுதானே, அதான் அவன் ப்ராஜெக்ட் எதை எடுக்கலாம் என்ன பத்தி அப்படின்ட்டு டீட்டெயிலா பேசுறதுக்கு தான். அவன் நம்பர் என்கிட்ட இல்ல. அன்னைக்கு கேட்டேன், மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு தர்றேன்னா அப்புறம் தரவே இல்ல.
யுகன் நம்பரா? இந்த உன் நம்பருக்கு நான் வாட்ஸ்அப் பண்றேன். யுகன் நம்பர் தெரியாதே உனக்கு? ஓ, நீங்களும் ஒரே ப்ராஜெக்டா?
என்ன உன்னோட ஃபியான்சி கால் பண்றாரா? ஓகே ஓகே, நீ பேசு, நான் அப்புறமா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஹலோ, நான் அப்புறமா கூப்பிடுதேனே.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை பூமாரி, ரிலாக்ஸா பேசு சரியா? உன்கிட்ட ஈவினிங் கொஞ்சம் பேசணும். நான் லைப்ரரியில கொஞ்சம் போக வேண்டியிருக்கு, போயிட்டு வரேன்.
என்ன சும்மா போன் போட்டே இருக்கீங்க? உங்களுக்கு தான் என்னை பிடிக்கல, என்ன பேசவே பிடிக்கல, பெப்பர என்ன போன் போட்டுட்டு இருக்கீங்க? நான் போட்டா மட்டும் நீங்க எடுக்கிறீங்களாக்கும்? ரெண்டு நாள் நான் உங்கள்ட்ட பேசாம தானே இருந்தேன். அத மாதிரி நீங்களும் இருங்க, ஒன்னும் வம்பா போகாது.
அதான் சாரி கேட்டுட்டேன்ல, என்ன பூமாரி?
கோபத்தை பெற கோபமாக்கும் என் மேல கோவப்படாத பூமாரி, சாரி. உன்னோட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசதான் கால் பண்ணேன்.
நீங்க எந்த இம்பார்ட்டன்ட் விஷயமும் என்கிட்ட பேச வேணாம், போன வைங்க. நான் ரெண்டு நாள் போன் பேசாம எம்பிட்டு கஷ்டப்பட்டிருப்பேன். அத மாதிரி நீங்களும் பட வேணாம். நீங்க மட்டும் பொசுக்குன்னு போன போட்டா எடுத்துடணாக்கும்.
சரிம்மா தாயே, I am very so sorry my cute Poomari இல்ல, ப்ளீஸ் மன்னிச்சிரு சரியா? நான் சில விஷயத்துக்காக தான் உன்கிட்ட பேசாம இருந்தேன். அப்புறம் தப்புன்னு நானே உன்கிட்ட வந்து பேசலையா? பேசதான் செய்தேன். Please Poomari, my dear flower.
இந்த படிச்சவங்களே இப்படிதான் போல, நல்லா தான் ஐஸ் வைக்கிறாங்க.
சரி சரி, வேணா நம்ம எப்படி பண்ணிக்கலாம். நான் உன்ட போன் பேசல இல்ல, அதுக்கு பிராயச்சித்தமா நாளைக்கு ஃபுல்லா உன் கூட ஒன் டே ஸ்பெண்ட் பண்றேன், ஓகேவா? சரியா?
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. நாங்க ஒண்ணும் உங்க கூட ஸ்பெண்ட் பண்ணோன்ட்டு அலையல.
செப்பா என்ன கோவம் வருது பூமாரிக்கு. நானும் ஆரம்பத்துல ரொம்ப சைலண்ட் கேர்ள் நினைச்சேன், வர வர பூமாரி வயலண்டா மாறிட்டு இருக்கிற. ஓகே ஓகே, நான் விஷயத்துக்கு வர்றேன். நாளைக்கு மதனுக்கு reception five to eight o'clock நம்ம ரெண்டு பேரும் போறோம் சரியா? நீ நாளைக்கு காலேஜ் கிளாஸ் கட் பண்ணிட்டு வீட்டுல இருந்து கிளம்புற மாதிரி வர்ற. நம்ம ரெண்டு பேரும் நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு ஈவினிங் மதன் ரிசப்ஷன் போய் அட்டன் பண்ணிக்கிட்டு நைட்டு வந்துடுவேன். உன்னை கொண்டு நைட்டு வீட்டுல ட்ராப் பண்ணிடுவேன், ஓகேவா?
என்னமோ கல்யாணம் ஆகி பொண்டாட்டிய கூட்டிட்டு போற மாதிரிலாம் கூப்பிடுவியே, அதெல்லாம் என்னால வர முடியாது. அதுவும் சாயந்தரமாக்கும். ம், வரவே வாய்ப்பே இல்ல. நீங்களே பேசாட்டு போயிட்டு வாங்க.
ஏன் கிட்டத்தட்ட அப்படிதான். ஏன் ஊரை கூட்டு எல்லாரையும் கூப்பிட்டு தாலி கட்டினாதான் கல்யாணமா? மனசாலையும் நான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் உன் கூட. நீ என் ஒய்ஃப் தானே, என் ஒய்ஃபை தானே நான் கூப்பிடுறேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ நாளைக்கு வர்ற. மதன் உன்னையும் சேர்த்து தான் இன்வைட் பண்ணிருக்கான். இன்விடேஷன்ல கூட பூமாரி கார்த்திக்குன்னு தான் போட்டு தந்திருக்கான். எனக்கு தெரியாது பூமாரி, நீ மட்டும் வரல எனக்கு கெட்ட கோபம் வந்துடும் பாத்துக்க. நாளைக்கு மார்னிங் வர்ற, எப்பவும் போல வீட்டுல என்ன சொல்லுவே அதை சொல்லி எனக்கு தெரியாது. நைட் எயிட் ஓ கிளாக் நான் கொண்டு உன்னை வீட்டுல விட்டுருக்கேன், ஓகேவா?
இல்லைங்க, வர பயமா இருக்குது. ராத்திரியெல்லாம் ம் என் சின்னண்ணன் என்ன கொன்னே போடுவான். மாறி என்னன்ட்டேது எதையாவது சொல்லி சமாளிச்சிடலாம். ம் சின்னண்ணன்ட்ட வாய்ப்பே இல்லை. கல்யாணம் அப்படி இப்படின்ட்டு சொன்னா கூட நான் கூட்டிட்டு போறேன்னு தான் சொல்லுவான். அதனால வேணாங்க, ரிஸ்க்கு, எனக்கு பயமா இருக்குது. நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
என்ன ஆனாலும் சரி பூமாரி, நாளைக்கு வர்ற. நான் போனை வைக்கிறேன், அதை இதையும் பேசிட்டு இருக்க கூடாது. நீ காலேஜுக்கு வர்ற டைம் நான் வந்து உன் காலேஜ் வாசல்ல நிப்பேன், நீ என் கூட வர்ற. நம்ம நல்லா ரெண்டு மூணு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு ஈவினிங் ரிசப்ஷன் போயிட்டு எயிட் ஓ கிளாக் உங்க வீட்டுல கொண்டு விட்டுருவேன். நீ எதையாவது சொல்லி வீட்டுல எப்படியாவது சமாளிச்சுக்கோ, சரியா? வைக்கிறேன்.
என்ன இவர் பாட்டு தாலி கட்டின பொண்டாட்டியை கூட்டிட்டு போன மாதிரி பேசிட்டு இருக்காரு. எப்பா மத்தியானம் காலையிலனா கூட சமாளிச்சுக்கலாம், சாயந்தரம் வீட்டுல என்னன்னு சொல்லுவேன்? சொன்னாலும் சரவணனே விட மாட்டானே. பொண்ணுக்கு வேற இப்ப விஷயம் தெரியும். ஐயோ என்ன சொல்ல, சரி பார்க்கலாம்.
என்ன பொண்ணு இன்னும் காணல? வர சொன்னனே. அம்மா பேசுனது கிட்ட எதுவும் நம்ம தப்பா எடுத்துக்கிட்டாலும் என்னமோ தெரியலையே. அம்மா பேசுனது முத காதுல விழுந்திருக்கும்ல. ச்சே, எதுக்குதான் அந்த அம்மாலாம் வருதோ தெரியல. நானும் அவ்வளவு நல்ல ஒரு கூட பிறக்காத அக்காலும் தங்கச்சி மாதிரி இருக்கிறோம். எதையாவது சொல்லி குழப்பி விட்டுட்டு போனே யாராவது வருவாங்க போல. என்னக்கா கூப்பிட்டு இருந்தீங்க? ஒரே வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு போன் பேசக்கூடிய மொத ஆளு நம்மளா தான் இருப்போம்க்கா. என்ன சாப்பிட்டீங்களா? அத்தானே எவ்வளவு இன்னும் வர மாதிரி தெரியல. இப்பதான் போன் போட்டேன் பொன்னி, வந்துட்டு இருக்கேன்னு சொன்னாரு. என்னக்கா சும்மாதான் கூப்பிட்டீங்களா? அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களா? ஆமா பொன்னி, அம்மா அப்பளே வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் சொல்றேன்ட்டு தப்பா எடுத்துக்காத. அம்மா ஏதோ விடுக்குன்ட்டு பேசிட்டாங்க. உன் காதுல விழுந்திருக்குன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத. எங்க அம்மாக்கு ஏன் தான் இப்படி புச்சி இருக்குதோ தெரியல. நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு என்ன ஆச்சோ தெரியல. படுத்துக்காத பொன்னி. அட இல்லக்கா, இதுக்கெல்லாம் நான் தப்பா எடுத்துக்கிட வேணா. எங்க அம்மா பேசினா நான் தப்பா எடுத்துக்கோ செய்வேன். இல்ல இல்ல, அத மாதிரி தான் உங்களை எப்படி நான் அக்காவா நினைச்சனோ அத மாதிரி தான் அம்மாவை நான் அம்மாவா தான் நினைச்சேன். பெரியம்மா சின்னம்மான்ட்டு நினைக்கல, எங்க அம்மா மாதிரி தான் நினைச்சேன். அவங்க ஒண்ணு சொன்னா நான் கேட்டுக்க மாட்டேன். அதெல்லாம் நான் ஒண்ணும் எடுத்துக்கல. என்ன செய்ய, என் நிலைமை அப்படி இருக்குது. சாப்பிட்டியா நீ? ஆ சாப்பிட்டுட்டேங்க. அவர் வந்ததே சாப்பிடணும்னு இருந்தேன். அவர் வர லேட் ஆகுன்ட்டாரு. சரி நமக்கு வயிறு கேக்குதா என்ன, நான் சாப்பிட்டுட்டேன். பொன்னி, நீ எனக்கு சொன்ன டீ கடையெல்லாம் வைக்கலாம் அப்படின்ட்டு. அதான் நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. எல்லாத்தையும் மாதிரி பிறந்தோம் வளர்ந்தோம் கல்யாணம் பண்ணோம் குழந்தை குட்டி பிறந்து அப்படியே இருந்தோம் அப்படின்னு இல்லாம எதையாவது ஒண்ணு பண்ணி சாதிக்கணும். நம்ம வீட்டுக்காரரும் பாவம் நல்ல மனுஷங்க. அவளை நம்ம ஒரு படி மேல வசதி காட்டணும். அதான் நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன் என்ன செய்யலான்ட்டு. ஆனா டீ கடை நல்ல ஐடியாவா தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மார்ஜின் மார்க்கெட்டும் நல்லா போகுது இப்போ நம்ம ஊர்ல. ஆமாக்கா, நம்ம ஊர் கிராமம், இங்க என்ன ஆன்லைன் பொருள் வாங்க போறாங்க, மார்ஜின் தொடங்க முடியுமா அப்படி இப்படிலாம் யோசிச்சேன். அப்படிலாம் இல்லவே இல்லை. இந்த மீனாப்புல என்ன உண்டு, அவங்க வீட்லயே நேத்து ஆன்லைன்ல சாரி வாங்குத, பார்த்தா புடவை. கிராமம் கூட முன்னேறிச்சு போல. என்னம்மா ராத்திரி நேரத்துல அக்கால நினைச்சு பூ வச்சுக்கிட்டு இப்படின்னு பேசிட்டு இருக்கியே, வீட்டுக்குள்ள வந்து பேச வேண்டியதுதானே? ராத்திரிலாம் இப்படின்னு பேசக்கூடாது, அது இது அலையும். பூ வச்சுக்கிட்டு என்ன வாசனை வீசுது, வாங்க வீட்டுக்குள்ள போயிருந்து பேசிட்டீங்க. ஐயோ இது வேறயா, வாப்போ நீ போயிருவோம். என்னடி நீ அவ்வளவு ஒண்ணா ராத்திரி ராத்திரியா பொட்டியை தூக்கிட்டு வந்து இருந்தவா எங்க ஊர் மிச்ச நகை நட்டு போட்டு சீசரப்பு பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கு ஊர் மிச்சதுக்கு. ஆஹ் நீ எங்க ரெண்டு பேரும் என்ன ஒண்ணா? லைஃப்ல எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, நம்மதே எல்லாரையும் ஒன்னா நினைக்கிறோம். ஆனா பாரு, அக்காவோட அம்மா இப்படி பேசுவாங்கன்ட்டு நினைச்சே பார்க்கல, வெடுக்குன்ட்டு பேசிட்டாங்களே. நம்ம பண்ணது என்ன அம்புட்டு பெரிய தப்பா? ஆசைப்பட்டவள கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம், இதுல என்ன தப்புன்ட்டு தான் எனக்கு தெரியல. என்ன தப்பாட்டு அவங்களுக்கு பட்டிருக்குமா இருக்கும்.
பொன்னி நதி பார்க்கணுமே ஈயா ஈயச மாதிரி.
என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்குது. என்ன பூங்கையுமா வந்திருக்கீங்க?
பூந்தா வாசல்ல கிடக்குது, உங்களை தான்ட்டு எடுத்துட்டு வந்தேன். என்ன ஏதோ சோகமா இருந்த மாதிரி இருக்குது, என்னடி?
அப்படியா தெரியுது? அப்படிலாம் இல்லையே, சும்மா தான் உட்காந்துருக்கேன். உங்களை காங்கலையே, இருந்தா ஏதாவது பேசிட்டு இருக்கலாமே அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சாப்பிட்டீங்களா?
ஏய் பொய் சொல்லாத, சொல்லு. முகம் என்னமோ ஒரு வாட்டமா இருக்குது, என்ன? யாரு எதுவும் சொன்னாங்களா? அம்மா எதுவும் வேலை எதுவும் சொல்லிச்சா? செய்ய மாட்டேன்னியா? என்னடி சொல்லு, முகத்தை பார்த்தா எனக்கு தெரியாது என் பொண்ணிய பத்தி.
அப்பாடா, ஏன் பொன்னி. ம் இந்த வார்த்தையெல்லாம் உனக்கு பேச தெரியுமாங்கிறதே இப்ப தான் தெரியும். நான் தான் சொல்லுவேன் ஏன் தான் ஏத்தான்ட்டு. ஒரு நாள் கூட என் மாமன் பொண்ணு, என் பொன்னி, என் பொண்டாட்டின்னு சொல்லி நான் கேட்டதே இல்லை. காதுக்கு எவ்வளவு இனிமையா இருக்குது தெரியுமா?
சரிடி சமாளிக்காத, எதுக்கு உம்முன்ட்டு இருந்த சொல்லு.
ஒண்ணும் இல்லத்தான், சும்மா தான். வீட்டு நினப்பா இருந்துச்சா அதே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அம்மா என்ன செஞ்சுட்டு இருக்குதோ, அப்பா என்ன செஞ்சுட்டு இருக்கோ, நம்மளை நினைச்சிட்டு இருப்பாங்களோ என்னமோன்ட்டு.
அதெல்லாம் நினைச்சிட்டு தான் இருப்பாங்க, நம்மளை காயப்படுத்துறதுக்காக சொல்லுவாங்க, நீ செத்துட்ட வச்சுட்ட, உன்னைய பிடிக்கல, நீ வராத அப்படி இப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனா அப்படிலாம் இல்ல, அவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, பிள்ளை என்ன செய்தோ அப்படின்ட்டு. வருத்தப்படாத, எல்லாரும் சேர்ற காலம் ஒரு நாள் வரத்தையும் போகுது. என்ன?
பேசுறதே எனக்கு சந்தோஷமா இருக்குதான், ஏதோ சேர்ந்த மாதிரி ஒரு பீடு. சரி சரி, பூவை தலையை நீயே வச்சு விடேன்.